Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து வீட்டுல வந்து கனமான பொருட்கள் இருக்கும். ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, பீரோ, இது போல பொருட்கள் இருக்கும். பீரோவை நம்ம வந்து தென்மேற்கு பகுதியில, வீட்டோட தென்மேற்கு பகுதியில வச்சுக்கலாம். ஆனா ஒவ்வொரு ரூம்லயும் இந்த மாதிரி தென்மேற்கு, தெற்கு, மேற்கு பகுதிகளில் தான் கனமான பொருட்களை வைக்கணும். ஒரு அண்டால தண்ணி வைக்கிறீங்கன்னா அது வந்து தெற்கும் மேற்கும் வைக்கணும். வடகிழக்குல, வடக்கு கிழக்குல வைக்க கூடாது. ஒரு வேற ஏதாவது ஒரு ஃப்ரிட்ஜ் வைக்கிறீங்க, இல்ல ஒரு வாஷிங் மிஷின் வைக்கிறீங்க, எந்த பொருள் வச்சாலுமே தெற்கும் மேற்கும் வைக்கலாமே தவிர கிழக்கும் வடக்கும் வைக்க கூடாது. இதை கவனிச்சு பாத்துக்க. அது போலவே குழந்தைங்க படிக்கக்கூடிய அறைன்னு பாத்தீங்கன்னா வடகிழக்கு அறை, வடகிழக்குல அறையில வேணா, இல்ல உங்க வீடு ஒரு ரூம் தான் அப்படின்னா வீட்டோட வடகிழக்குல உட்கார வச்சு படிக்க வைங்க. குழந்தைங்க படிக்கிற ரூம்ல வந்து டிவி, இது போற டிவி வந்து தவிர்க்கிறது. டிவி, லேப்டாப்பு, செல்போன் இதெல்லாம் வெளியில வச்சுட்டு படிக்கிற ரூம்ல புக்ஸ் மட்டும்தான் இருக்கணும். அந்த புக்ஸ் கூட படிக்கக்கூடிய அந்த அந்த கபோர்டு ஏதாவது புக் ஷெல்ஃப் வைக்கிறீங்கன்னா அது தெற்கு சுவத்துல அல்லது மேற்கு சுவத்துல அந்த செல்ஃபை வைக்கிறது நல்லது. ஏன்னா அந்த வெயிட் அப்படிங்கிறது அந்த இடத்துல இருக்கலாம். அது போலவே வீட்டுக்கு வடக்கும் கிழக்கும் ஒரு ஜன்னல் வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு பணவரவை உருவாக்கக்கூடிய விஷயம். இதெல்லாம் வாஸ்துப்படி ஒவ்வொரு வீடுகள்லயும் நீங்க பயன்படுத்தும் போது இமீடியட் சொல்யூஷன். ஏன்னா இருப்பிடம் நம்ம இருக்க வாழக்கூடிய பூமி நமக்கு வந்து எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத கவனிச்சு அந்த இடத்துல வந்து வெயிட் எங்க வைக்கணும் எங்க வைக்க கூடாதுங்கிற புரிதலோட நம்ம இருக்கும் பொழுது நல்ல ஒரு நிம்மதியான நிறைவான அறவாழ்வு வாழ முடியும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.